அருணாச்சலேஸ்வரரே, அடுத்த ஜென்மத்திலேயாவது எனக்கு ஒரு அறிவான ஒரு பொண்டாட்டியை கொடு. அழகு முக்கியம் இல்லை எனக்கு, அறிவுதான் முக்கியம். ஆனா இங்க இருக்கிறவங்க கிட்ட அழகு இருக்கே தவிர கொஞ்சம் கூட புத்தி இல்லையப்பா, அறிவு இல்லையப்பா.
யாருக்கு அறிவு இல்லை, புத்தி இல்லை?
ம்
என்ன இவ்வளோ ஆர்வமா ஓடுறேன்னா அப்படி என்ன சொல்லு?
இல்ல சொல்லிட்டா
அச்சி சொல்லு.
இல்ல, உனக்கு பல்லு தேய்க்கணுன்ற அந்த புத்தியை கொடுக்க சொல்லிதான். தயவு செஞ்சுடாத, கோச்சிக்காத. நான் கோயிலில் வச்சு இந்த விஷயத்தை உன்கிட்ட பேசக்கூடாது தான். நான் என்ன சொல்றேன், அட்லீஸ்ட் வாரத்துல ரெண்டு முறையா பல்லு தேய்றாதா. உண்மையிலேயே முடியல ராதா. இந்த கோயிலுக்கு வந்தாதான்ப்பா கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்கு,
எனக்கும் இங்க வந்தாதான் ஒரு திருப்தியாவே இருக்கு.
திருப்தியா இருக்கா?
சாமி கும்பிட்ட
என்ன சோத்தையா தின்ட்டு வர திருப்தியா இருக்குன்ற, சாமி கும்பிட்டு வரேன், மனசு அமைதியா இருக்குன்னு சொல்லு.
மன அமைதியும் திருப்தியும் எல்லாம் ஒண்ணுதான்ப்பா. இது குடும்ப வாக்குவாதம் இங்க.
என்ன வேண்டிக்கிட்ட?
ஆ வேண்டிங்க இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது.
அப்ப யார்கிட்ட தான் சொல்லுவ? சாமி கிட்ட சொன்னல.
சாமி கிட்ட தான் சொன்னேன்.
ஏன் ஏன் இந்த சாமி கிட்டேயும் சொல்லு.
யார் நீ சாமியா?
நீ என்கிட்டயே வேண்டிக்கலாம் தெரியுமில்ல.
ஆசாமி.
சோ வந்த இடத்துல எங்கேயும் சண்டை போடாத, கோயிலையாவது கொஞ்சம் மன நிம்மதியா இருக்கலாம்.
அது நான் சொல்லணும் உனக்கு. கற்பனார் கும்பிட்டுக்கோ.
கருப்பனாரையா?
ம்
கருப்பு சாமியா? என் குலதெய்வம்யா?
ம் கும்பிடு.
அப்பா கருப்புசாமி, இந்த பிள்ளைய பாத்துக்கப்பா. ஏதோ நீ கொடுத்த ஏதோ வச்சு ஓட்டிட்டு இருக்க, பாத்துக்க. அடுத்த ஜென்மத்திலேயாவது கொஞ்சம் நல்லதா. ம் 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 பாத்துக்க.
எப்படி நான் வேண்டினது நீ வேண்டியிருக்க? நானும் இதே தான் வேண்டினேன்.
என்னன்னு
அடுத்த ஜென்ம ஜென்மத்திலாவது இவன்கிட்ட என்னை காப்பாத்துன்னு.
அடுத்த ஜென்மத்திலேயாவது இதே ரவிராஜா எனக்கு கொடு, அது ஒரு கியூட்டா ஸ்மார்ட்டா ஹைட்டா இதே மாதிரி இருக்கிற ஒரு ஆளை கொடுன்னு தானே சொல்ற.
நான் தான் சிரிச்சேன்.
கவலைப்படாத, உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறும்.
ஆஹா, அதான் வேண்டியிருக்கேன்.
ம்
நீ கிடைக்கணும்னு வேண்டல, உங்ககிட்ட இருந்து என்னை காப்பாத்துன்னு வேண்டினேன்.
ம் அப்படியா?
ஐயோ வேணதை வேற வெளியே சொல்லிட்டேனே.
அதான் சொல்லிட்டே இல்லை, இப்ப உன் மனசுல இருக்கிறதெல்லாம் வந்துச்சு இல்ல?
பலிக்காதேடா அது, பலிக்காதா?
எங்க அப்பன் கருப்பு சாமி காட்டி விட்டுருவாப்புல. ஆமா
ம் அதானே உங்க அப்பா உனக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவாரா, எனக்கு பண்ண மாட்டாரா?
பண்ணுவார்.
ஆ என்னால என்ன
நீங்க பார், லட்டு மூணு லட்டு ஐம்பது ரூபா ஐயா, வாங்கிடலாமா? எனக்கு உனக்கே பத்தாது இல்ல மூணு லட்டு, நீ ஆறு லட்டு திங்குற ஆளாச்சே.
வாங்குவ, அதை பிடுங்கி நீ தான் சாப்பிடுவ.
ஏதாச்சும் திங்கன்னு ஆசைப்பட்டேன்னா காசை கொடுத்து ஒரு வடையை வாங்கி தின்னு, பசிச்சா பண்ண வாங்கி தின்னு.
ம்
சரி வேற என்ன வேண்டிக்கிட்ட சொல்லு, உண்மையை சொல்லு.
சரி நானா அதெல்லாம் சொல்றது கூடாது, சொன்னா பலிக்காது.
என்ன வேண்டிக்கிட்ட சொன்னா பழி.
அப்படிலாம் கிடையாது, சொல்றேன்
ம் என்னதான் வேண்டிக்கிட்ட சொல்ல.
நான் சொன்னேன்.
நீ நானும் ஒன்னா வேண்டியிருக்கோமான்னு பார்ப்போம்.
அப்பா அருணாச்சலேஸ்வரரே, அடுத்த ஜென்மத்திலேயாவது எனக்கு ஒரு அறிவான ஒரு பொண்டாட்டியை கொடு. அழகு முக்கியம் இல்லை எனக்கு, அறிவுதான் முக்கியம். ஆனா இங்க இருக்கிறவங்க கிட்ட அழகு இருக்கே தவிர கொஞ்சம் கூட புத்தி இல்லையப்பா, அறிவு இல்லையப்பா.
யாருக்கு அறிவு இல்லை, புத்தி இல்லை, யாருக்கு அழகு இல்லை?
உனக்கு தான்ப்பா.
ஆ எல்லாம் என்னடா நான் சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்க.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆ உனக்கு அறிவு ஃபர்ஸ்ட் இருந்திருந்தா இந்த மாதிரி வேண்டி இருக்க மாட்டேன் சாமி கிட்ட.
இறுதி ஒரு நிமிஷம் இரு, ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் வச்சுட்டு வந்துடுறேன்.
என்ன
அந்த வேண்டுதலை நான் வந்து கேட்கவே இல்லை இன்னைக்கு.
என்ன கோரிக்கை?
இங்கே இருன்னா வந்துடாத, அங்கே இரு.
ஏன் அதே நான் எனக்கு
ஏறிடி வரண்டி.
ஒரு நிமிஷம், என்ன கோரிக்கை அப்படி? எனக்கு தெரியாத கோரிக்கை என்ன கோரிக்கை? எதுவா இருந்தாலும் என்கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லு.
ஏன் உன்கிட்ட சொல்லக்கூடாதுடி, உன் சம்மந்தப்பட்ட விஷயம் உன்கிட்ட சொல்லக்கூடாது.
வா, என் காதுல சொல்லு ஃபர்ஸ்ட். அப்படி என்ன கோரிக்கை?
ம்
என்ன இவ்வளோ ஆர்வமா ஓடுறேன்னா அப்படி என்ன சொல்லு.
இல்ல சொல்லிட்டா
அதாவது
அச்சி சொல்லு.
இல்ல உனக்கு பல்லு தேய்க்கணுன்ற அந்த புத்தியை கொடுக்க சொல்லிதான். தயவு செஞ்சுடாத, கோச்சிக்காத. நான் கோயிலில் வச்சு இந்த விஷயத்த உன்கிட்ட பேசக்கூடாது தான். நான் சொல்றேன், அட்லீஸ்ட் வாரத்துல ரெண்டு முறையா பல்லு தேய்றாதா. உண்மையிலேயே முடியல radha.
இது கோவிலுன்னு பா கோவில்னு பாக்குறேன்.
நீ பக்கத்துல இங்க பாரு, உனக்கு இங்க பாரு, நான் சொல்றேன் கேளுவா, உனக்கு காஸ்ட்லி பிரஷ் பேஸ்ட் எல்லாம் வாங்கி தரேன், தயவு செஞ்சு கொஞ்சமாச்சும் பல்லு தேய்.
யாரடா சொல்ற பல்லு தேய்க்கலன்னு சொல்லிட்டு?
அதே மாதிரி இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்கோ, சுத்தம் சோறு போடும், அது நமக்கு போடுதோ இல்லையோ அடுத்தவங்களுக்காவது போடும்.
என்ன
நான் சொல்றேன், கொஞ்சம் சுத்தமா குளி. அதெல்லாம் வெள்ளிக்கிழமை மட்டும் குளிக்கிற, வாரத்துல ஒரு நாள் குளிக்கிறது தப்புறதா?
இனிமேல மூணு வேளை குளிக்கிறேன், ஆறு வேளை பல்லு விளக்குறேன், நீட்டா இருக்கேன்.
வேண்டாம், உன்னை நான் கொன்னே போட்டுருவான் பாத்துக்கோ. இது கோவில்னு பாத்துட்டு இருக்கேன். யாரை பார்த்து சுத்தத்தை பத்தி நீ பேசிட்டு இருக்க? ஆ, ஒரு நாளைக்கு மூணு வேளை நான் குளிக்கிறேன், ரெண்டு வேளை பல்லு விளக்குறேன், என்ன பார்த்து சுத்தம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க?
ஏன் சொல்லி இதெல்லாம் பண்ற? ஏன்னா அவ்வளவு உள்ள கப்பு.
ஏன் என்னடா அப்படி பண்ணா இப்படி சொல்ற, இப்படி சொன்னா அப்படி சொல்ற, என்னதான் நினைச்சிட்டு இருக்க நீ?
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
சித்தர்கள்லாம் பாரு குளிக்கிறாங்களான்ட்டு அவங்க எல்லாம் தன்னைத்தானே சுத்தப்படுத்திப்பாங்க.
இப்ப நீ ரொம்ப சுத்தமா இருக்குன்னு சொல்லி காட்டுறிய. இப்போ ரொம்ப சுத்தம்டா நீ. அந்த சாமிக்கு தெரியும், ஏமாத்தாத சாமியை போய் இப்படி ஏமாத்துறான் பாரு. விழுந்து விழுந்து கும்பிட்டு என்னதான் கும்பிட்டாலும் பிரசாதம் கிடைக்காது உனக்கு.
வா, பிரசாதம் எனக்கு தான் சரியா?
என்னது வா வாயேன்,
நான் போயிட்டு ஐயப்பனை கும்பிட்டு வரேன், அது வரைக்கும் அமைதியா உட்காரணும். ஏதாவது பிரசாதத்தை தின்றவளை வச்சு கூடாது சொல்லிட்டேன், புரியுதா? நான் கும்பிட்டு வரதுக்குள்ள நீ உள்ள வராத, இங்கேயே உட்காரு.
நீ ஃபர்ஸ்ட் போ, நான் கும்பிட்டுட்டேன், நான் போய் உட்கார்றேன்.